காவேரி விரஜாசேயம் வைகுந்தம் ரங்கமந்திரம் ச வாசுதேவோ ரங்கேஷக பிரத்யக்ஷம் பரமம் பதம். ஸ்ரீரங்கத்தை பற்றி சொல்லணும்னா முதல்ல காவேரி தாயாரை வணங்கிட்டு அதுக்கப்புறமா தான் பேச முடியும். ஏன்னா அவ தான் வடதிருக்காவேரி தென் திருக்காவேரின்னு ரெண்டு விதமாக பிரிஞ்சு நம்ம ரங்கநாதருக்கு மாலையாக சாத்திண்டு அவரோட திருவடியை வருடிண்டே போயின்னு இருக்கா. நமஸ்காரம். நம்ம இந்த வீடியோவில் அடியேனுக்கு தெரிஞ்ச ஸ்ரீரங்கத்தை பற்றின ஒரு தகவலை உங்ககிட்டக்க தெரியப்படுத்தலாம் அப்படிங்கிறதுக்காக வந்திருக்கேன். வீடியோவை முழுசாக பாருங்கோ, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கோ, லைக் பண்ணுங்கோ, ஷேர் பண்ணுங்கோ. ஹரியான எம்பெருமான் ரொம்ப ஆசைப்பட்டு இந்த க்ஷேத்திரத்துக்கு வந்தார் அப்படின்னு சொல்கிறா. திருப்பாற்கடல்லேருந்து சத்தியலோகத்துக்கும், சத்தியலோகத்திலேருந்து இஷ்வாகு குல வம்ச ராஜாவான அயோத்திக்கு கொண்டு வரப்பட்டார். இவர் வந்து நம்ம ராமருடைய குலதெய்வம், இது எல்லாருக்குமே தெரியும். அந்த அயோத்தியில் ராமருக்கு முன்னாடி இருந்த இஷ்வாகு, மனு, பல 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 ராஜாக்கள்லாம் இந்த பெருமாளை வச்சு பூஜிச்சுட்டு இருந்தார். அதுக்கப்புறமா நம்மளோட ராமர் என்ன பண்ணார், விபீஷணனுக்கு பரிசாக கொடுத்தார் இந்த பெருமாளை. அந்த பெருமாள் வந்து அப்படியே அந்த பிரணவாகார விமானத்தோட விபீஷணன் கொண்டு வந்தார். ஸ்வயம்வக்த க்ஷேத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய 8 க்ஷேத்திரம் இருக்குது. அதில் தென் பக்கத்தில் வானமாமலை நாங்குநேரின்னு சொல்லக்கூடியது, அதுக்கடுத்தது ஸ்ரீரங்கம், அதுக்கடுத்தது ஸ்ரீமுஷ்ணம் பூவராக பெருமாள், மூணாவதாக திருமலை திருவேங்கடமுடையான். இந்த பக்கம் வடக்கன்னா நைமிசாரண்யம், புஷ்கரம், பத்ரிகாசிரமம், சாலக்கிராமம், முக்திநாத், நேபாளத்தில் இருக்கிற சாலக்கிராமம்ங்கிற முக்திநாத். நைமிசாரண்யத்தில் பெருமாள் காடு வடிவமாக இருக்கார். புஷ்கரத்தில் பார்த்தீங்கன்னா நீர் வடிவமாக இருக்கார். இந்த 8 க்ஷேத்திரத்துலேயுமே ஸ்ரீரங்கத்தில் தான் படுத்துண்டு சயன கோலத்தில் காட்சி கொடுக்குறார். நம்ம திருப்பாற்கடலில் எப்படி சேவிக்கிறோமோ அதே மாதிரி பெருமாளை இங்கே சேவிக்க முடியும். 12 ஆழ்வார்களில் 10 ஆழ்வார்களால் மங்களாசாசனம் பண்ணப்பட்டு வணங்கப்பட்ட பெருமாள்னா அது நம்ம ஸ்ரீரங்க ரங்கநாத பெருமாள் தான். இங்கே பெருமாள் மாதம் மாதம் உற்சவம் நடக்கும் இங்கே பெருமாளுக்கு. அதுலேயும் 4 பிரம்மோற்சவங்கள் மிக முக்கியமான பிரம்மோற்சவம் நடக்கும். சித்திரை மாதம் சித்திரை தேர் திருவிழா, அதை விருப்பன் திருநாள் அப்படின்னு சொல்லுவாள். அப்புறம் கோடை பூச்சாத்து உற்சவம் நடக்கும், சித்ரா பௌர்ணமி, வசந்தோற்சவம் நடக்கும், ஆடி மாதம் ஜேஷ்டாபிஷேகம் நடக்கும். அப்புறம் ஆடி பெருக்கு அன்னைக்கு பெருமாள் வந்து இப்போ நம்ம காவேரி தாயாருக்கு சீர் கொடுப்பார், அது பெருசாக நடக்கும். அப்புறம் பவித்ரோத்சவம், துலா மாதம், துலா காவேரிங்கிறது ஸ்ரீரங்கத்தில் தான் ஃபேமஸ், ரொம்ப ஃபேமஸ் துலா காவேரி. அம்மா மண்டபத்தில் பெருமாள் எழுந்தருளி ரொம்ப நன்னா இருக்கும்.
கைசிக ஏகாதசி, திருவாய்மொழி திருநாள், திருமொழி திருநாள், திருவாய்மொழி திருநாள், 21 நாள் பெரிய திருநாள்னு சொல்லக்கூடிய வைகுந்த ஏகாதசி அன்னைக்கு பண்ணக்கூடிய அந்த 21 நாள் உற்சவம், பூபதி திருநாள், தைத்தேர் திருநாளை பூபதி திருநாள்னு சொல்லுவாள். அதுக்கப்புறம் மாசி மாதம் பார்த்தீங்கன்னா தெப்போற்சவம், டோலோற்சவம்னு சொல்லுவாள், திருப்பள்ளியோட திருநாள்னு சொல்லுவாள். பங்குனி மாதம் ஆதி பிரம்மோற்சவம். இப்படி நிறைய பிரம்மோற்சவங்கள் கொண்டாடுற பெருமாள்னா நம்ம ஸ்ரீரங்கம் ரங்கநாத பெருமாள். இதில் இந்த சித்திரை திருநாள், விருப்பன் திருநாள் அப்படிங்கிறது சித்திரை மூலா நட்சத்திரத்தில் தொடங்கி சித்திரை ரேவதி நட்சத்திரம் வரைக்கும் தேராகும் நடக்கும். 11 நாள் உற்சவம். இதுக்கு எதுக்கு விருப்பன் திருநாள்னு பேர் வந்தது அப்படின்னா, கிபி 1371ஆம் ஆண்டு நம்பெருமாள் ஆஸ்தானம் திரும்பின போது கர்ப்பகிரகமும் அந்த மண்டபம்லாம் பாழ்படுத்தப்பட்ட நிலையில் இருந்தது. அதை விஜயநகர பேரரசோட சங்கமகுல மன்னன் ரெண்டாம் ஹரிஹரனோட மகனான விருப்பண்ண உடையார் அப்படிங்கிறவர் துலாபாரம் கிபி 1377 துலாபாரம் ஏறி 17,000 பொற்காசுகளை கொடுத்து இந்த பாழ்பட்ட மண்டபம் இதெல்லாம் சீரமைக்க சொல்லி சொன்னார். அதில் அந்த பொற்காசு மூலமாக வந்து கிபி 1383 60 ஆண்டுக்கு அப்புறமா நம்பெருமாள் உற்சவம் நடந்தது. அந்த விருப்பண்ண உடையாரினுடைய ஞாபகார்த்தமாக தான் இந்த திருநாளுக்கு விருப்பன் திருநாள் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு முன்னாடி சித்திரை பிரம்மோற்சவம் அப்படின்ற பேரில் தான் இந்த உற்சவம் நடந்துட்டு இருந்தது. இதில் பெருமாள் முதல் நாள் உபயநாச்சிமாரோட எழுந்தருள்வர். அப்புறம் கல்பக விருட்ச வாகனம், யாழை வாகனம், குதிரை வாகனம், ரெட்டப்பிரப வாகனம், யானை வாகனம், குதிரையிலேயே தங்க குதிரை, வெள்ளி குதிரை, ரெண்டு இதுவுமே ஹம்ச வாகனம், இப்படி எல்லா வாகனத்துலேயும் பெருமாள் வீதி வலம் வந்து பக்தாளுக்கு சேவை சாதிப்பார். ஒன்பதாம் நாள் தேரில் ஏறி பெரும் சேவை சாதிப்பார். அப்புறம் சப்தாவரணம் ஆகி தீர்த்தவாரியாகி பெருமாளோட உற்சவம் முடிவடையுது. இதில் குதிரை வாகனத்தில் என்ன சிறப்புன்னு கேட்டேன்னா, சித்திரத்தேர் உற்சவத்தும் போது, சித்திர உற்சவத்தும் போது சித்திரத்தேர் கிட்டக்க வையாளி கண்டருள்வர். அப்புறம் தைத்தேர் நடக்கும்போது அந்த தேர் கிட்டக்க வையாளி போடுவா. அப்புறம் பங்குனி தேர், பங்குனி தேர்னு சொல்ல மாட்டா, கோரதம் அதுக்கு பேர். அந்த கோரதத்தும் போது அங்கே போய் அந்த குதிரை எல்லா உற்சவத்துலேயும் குதிரை வாகனத்தில் போகும்போது அந்தந்த தேரு கிட்டக்க தான் பெருமாள் வந்து உற்சவம் வையாளி கண்டருள்வர். எல்லா நாளும் உள்ளே வரச்சே பெருமாளுக்கு திருவந்திக்காப்பாயி திருஷ்டி சுற்றி, பெருமாளுக்கு திருஷ்டி சுற்றுவா. திருஷ்டி சுற்றி அதுக்கப்புறம் தான் பெருமாள் உள்ளே வருவார்.
இப்படிப்பட்ட உற்சவங்களை பார்த்து மகிழறவா பாக்கியசாலி. எல்லாருக்கும் எல்லாரும் கிடைக்காது, எல்லாமும் கிடைக்காது இல்லையா? அதனால் எல்லாரும் எல்லாமும் பெற்று வாழ இப்படிப்பட்ட உற்சவங்களோட மகிமையை கேட்டு தெரிஞ்சுண்டு ரங்கநாதன் அருளாசி பெற்று எல்லாரும் இன்புற்று வாழ எல்லாம் வல்ல சர்வத்திரனான ஸ்ரீ ரங்கநாத பெருமாள் அருளாசி பெற வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். Thanks for வாட்சிங். Thank you.